நான் பார்க்கும்போது ஒருத்தர் இது எல்லோ கலர் டிஷர்ட் போட்டிருந்தாரு. போட்டுட்டு பைப் வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு கணக்குள்ள. இப்படி கையை நின்றுச்சு அஜித்து வேணாம்னு சொல்லி கணக்குள்ள அடிச்சாங்க. தண்ணி கேட்டாங்க அஜித்து. தண்ணி கேட்டப்ப மொளாப்பொடி ஒரு அண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து வாயிலையும் கண்ணில் ஆணுறுப்புலையும் கொட்டி தண்ணி ஊற்றி விட்டாங்க. நின்று பார்த்து யாரா அதுன்னு பார்த்தா அஜித்தை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து வந்தார். வந்து இந்த கையை இப்படி உடைச்சாரு. இங்கே அண்ணாந்து பார்க்க சொல்லி ஒருத்தர் செருப்பு கழட்டி சப்பு சப்புன்னு மூஞ்சில அடிச்சாரு. அதுக்கப்புறம் தாங்க முடியலன்னு பொறுக்க முடியல வெளியே வந்துட்டு அழுது. ரொம்ப பாசமாக இருக்கும். இவங்க நவீன கூட அவ்வளோ மேலே பாசமாக இருக்கும். அவங்க ரொம்ப பாசமாக இருக்கும். இன்னும் எங்கள் அப்பா கூட இன்னும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது இல்லை. அஜித்தே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து வெடி வாங்க ஆசை.
அன்னைக்கு இறந்த அஜித்குமார்ங்கிறது யார் உனக்கு? அன்னைக்கு என்ன நடந்துச்சு?
அஜித்குமார் வந்து எங்கள் சொந்த அத்தமை. நான் யதார்த்தமாக கோயிலுக்குள்ளே போகும்போது அடித்தாங்க, பைப் வச்சு அடித்தாங்க.
ம்.
போயிட்டு வரும்போது வந்து மாலை வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
ஒரு நவாப்பழம் மரம் நிற்கும் எனக்குள்ளே.
ம்.
நின்று பார்த்து யாரா அதுன்னு பார்த்தா அஜித்தை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து வந்தார்.
ம்.
வந்து இந்த கையை இப்படி உடைச்சாரு. இந்த விரல் அது யாருன்னு நான் பார்க்கல சரியா.
யார் இத? கேட்டு.
கையை உடைச்சாரு. அது டிரைவர்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
ஆ.
டிரைவர் கையை உடைச்சாரு.
ஆ.
உடச்சதுக்கப்புறம் தண்ணி கேட்டாங்க அஜித்து.
ஆ.
தண்ணி கேட்டப்ப மொளாப்பொடி ஒரு அண்ணி வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ.
வாங்கிட்டு வந்து வாயிலையும் கண்ணில் ஆணுறுப்புலையும் கொட்டி தண்ணி ஊற்றி விட்டாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் இங்கே அண்ணாந்து பார்க்க சொல்லி ஒருத்தர் செருப்பு கழட்டி சப்பு சப்புன்னு மூஞ்சில அடிச்சாரு.
ஆ.
இவ்வளோதான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தாங்க முடியலன்னு பொறுக்க முடியல வெளியே வந்துட்டேன் அழுதுட்டு.
ம். இதெல்லாம் எங்க நடந்தது? எங்க வச்சு நடந்துச்சு?
கோயில் ஆஃபீஸுக்கு பின்னாடி அந்த மாட்டு தொழுவத்தில்.
ஆ. என்ன சொல்லி அடிச்சாங்க?
அது நான் சரியாக பார்க்கல.
ஆ.
இங்கே பாடுறவங்க மாமா பார்க்குறாங்க, எல்லாரும் சொந்தக்காரங்க நின்றாங்க எனக்குள்ள.
ஆ. ஆ.
எல்லாரும் பார்க்குறாங்கன்னு சொல்லி இப்படி அண்ணாந்து இப்படி வச்சு செருப்பு வச்சு மூஞ்சில அடித்தாங்க. அப்புறம் கழுத்தில் மிதிச்சாங்க.
ஆ. ஆ.
இவ்வளோ நான் பார்த்தேன்.
ஆ. இப்ப எதுக்காக இப்போ குற்றம் சொல்றாங்க உங்க மாமா மேல?
நகை வச்சாங்கன்னு தெரியலையா முத.
ஆ. அவருக்கு என்ன டியூட்டி டெய்லி?
அவருக்கு வந்து ஆஃபீஸ் இதில் வந்து இந்த செக்யூரிட்டியாக இருக்காங்க.
ஆ.
இது நிரந்தரமாக இல்லாமல் இருக்காங்க.
கோயில்ல. ம். ஆ, சரி.
சம்பளம் இன்னும் கொடுக்கல.
ஆ.
2 மாதம் ஆகுது போய்.
ஆ. அவருக்கு என்ன வேலைங்க?
அவருக்கு வந்து பார்க்கிங் வேலை. இந்த வண்டி எங்கிட்டு போக சொல்கிறது, காரு வந்தால் அங்கிட்டு பார்க்கிங்கில் போய் நிப்பாட்ட சொல்கிறதே வேலை.
ஆ.
கார் ஓட்ட தெரியாது, அது ஒன்று.
ஆ.
இதே எப்படி நினச்சுன்னு தெரில.
கார் ஓட்ட தெரியாது. ஆனா இவங்க மேலதான் நீ தான் இந்த நகையை
சாவியை கொடுத்தனால எங்கள் நகை இருந்துச்சுன்னு கன்ஃபார்ம் இல்லை இன்னும்.
உனக்கு. ஆமா. ஆ.
அந்த 2 லேடியும் தலைமறைவான் அதுன்னு சொன்னாங்க.
ஆ. ம். எவ்வளவு வேதனையா இருந்துச்சு அதை கண்ணால பார்க்கும்போது?
பொறுக்க முடியல, அவங்கள அடிக்கணும் போல இருந்துச்சு எனக்கு.
ஒரு மாமாவா உட்காந்து ரொம்ப இது பண்ணியிருக்கிறாங்க. சித்திரவதை பண்ணி தான், சித்திரவதை பண்ணணுங்கிறதான் நோக்கமேவா?
ஆமாம்,
ஆ? கண் முன்னாடி மாமா அடி வாங்குறது கஷ்டமா தான் இருந்துச்சு.
ஒருத்தருமே தடுக்கலையா?
தடுக்கல.
ம்.
சத்தியன் ஒரு அண்ணன் வீடியோ எடுத்துருக்காங்க. அந்த அண்ணன் இப்போ வீடியோ வெளியே விட்டாங்க.
நீ கண்ணால போய் பாத்தியா? பக்கத்துல போக முடியலையா உன்னால?
பக்கத்தில் போக முடியல, விட மாட்டேங்கிட்டாங்க.
எதுக்காக?
தெரியல. கேட்ட பூட்டிட்டாங்க. நான் போன வெளியே வந்தோடனே கேட்ட பூட்டிட்டாங்க.
இதெல்லாம் நடந்தது எங்க வச்சு?
அதே கோயிலுக்கு ஆஃபீஸுக்கு பின்னாடி அந்த மாட்டு தொழுவத்தில் அங்கேருந்து கேமராவையும் அறுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ.
ஒரு கேமரா இருந்துச்சு ஆனால் அதில் இப்போ இல்லை.
ஆ.
நாங்கள் போய் பார்க்கும்போது கேமரா இல்லை. பைப் மட்டும் தான் உடஞ்சு கிடக்கு. கம்பியை காணா, கம்பை காணா, மொளாப்பொடி பாக்கெட்டை காணா. கேட்டதுக்கு நைட் வந்து டிஎஸ்பி எடுத்துகிட்டு போயிட்டாங்க சாக்கில் விசாரணைக்குன்னு சொல்லி அவர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம்.
இது எனக்கு தெரிஞ்சது இவ்வளவு.
மிளகு பொடி வாங்கிட்டு வந்தது காவல்துறை தான் வாங்கிட்டு வந்தாங்களா?
காவல்துறை இல்லை, அங்கே வேலை பார்க்குற ஒரு அண்ணன்ட்ட கொடுத்துட்ருக்காங்க. பிரவீன் அண்ணன் ஒரு அண்ணன்ட்ட கொடுத்துட்ருக்காங்க.
கோவிலில் வேலை பார்க்குறாங்க. அவர் எந்த ஊருக்காரரு?
அவர் இந்த அம்மா சொந்தக்காரங்க.
அப்படியா? அவர் தான் வாங்கி கொடுத்ததா?
அவர் எதுவும் இப்படி அஜித்குமாரை தாக்கும் பொழுது அடிக்காதீங்க, எதுக்கு அடிக்கிறீங்க, எதுவும் கேள்வி எதுவும் கேட்கல?
அது கேட்க முடியலையா அவங்களாலையும்
ம். ஏன் எதுக்காக கேட்கல?
கேட்க. ஸ்பெஷல் டீம்னால எல்லாத்துக்கும் கொஞ்சம் பயம் இருந்துச்சு. அதனால யாருமே கேட்கல. ஊர் பொதுமக்கள் யாருமே கேட்கல.
அவங்க அடிக்கணுங்கிற நோக்கமே நல்லா அடிக்கணும் அப்படிங்கிறதா இல்ல மிரட்டணுங்கிற நோக்கத்துல அடிச்சாங்க?
அடிக்கிற நோக்கம் வந்து மேலே இங்கேருந்து ப்ரெஷர் வந்துருக்கு போல. அதே இவங்க ரொம்ப இதாக வந்துட்டாங்க, கொல்ற அளவுக்கு அடிச்சிட்டாங்க.
ஆ. ஆ. போலீஸ்காரங்க உங்க மாமாவை எங்கெல்லாம் அடிச்சாங்க, என்னெல்லாம் அடிச்சாங்க, எப்படி?
நான் பார்க்கும்போது ஒருத்தர் இது எல்லோ கலர் டிஷர்ட் போட்டிருந்தாரு.
ஆ.
போட்டுட்டு பைப் வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு கணக்குள்ள.
ம்.
இப்படி கையை நின்றுச்சு அஜித்து வேணாம்னு சொல்லி கணக்குள்ள அடிச்சாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் உள்ளுக்க போயிட்டேன்.
ஆ.
சரி வேற யாரையும் போட்டு அடிக்கிறாங்கன்னு நான் உள்ளுக்க போயிட்டேன்.
ம்.
போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் கூட ஒரு சின்ன பையன் வந்தான், விஷ்ணுன்னு ஒருத்தன் வந்தான்.
ம்.
யாரும் பார்த்துட்டு வர சொன்னேன். அவன் ஓடின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவை போட்டு அடிக்கிறாங்கடா, எல்லாம் ரெண்டு வேடிக்கை பார்க்குறாங்கன்னு சொன்னேன் வந்து.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்க்கப்ப கையை உடச்சிக்கிட்டு இருந்தாங்க, விரலை, இந்த விரலை உடச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
உடச்சதுக்கப்புறம் தண்ணி கேட்டுச்சு அஜித்து.
ம்.
தண்ணிக்கு பதிலாக மொளா பொடி வாயிலையும் கண்ணுலையும் ஊற்றி தண்ணியை ஊற்றி விட்டாங்க.
ம்.
கத்துச்சு.
ம்.
அந்த சவுண்டு எனக்கு காதில் கேட்டுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே பாடுற அவங்க சொந்தக்காரங்களை மாமா அப்பெல்லாம் பார்க்குறாங்கன்னு சொல்லி இப்படி தலையை இப்படி வச்சு செருப்பு அடிச்சாங்க.
செருப்பால்.
செருப்பால் அடிச்சாங்க ஒருத்தர்.
அந்த அடிச்ச யாரு என்னன்னு?
ஆனால் யாருன்னு தெரில. police தான் மப்டியில் வந்துருந்தாங்க, எனக்கு தெரில.
ஆ.
ஒரு ரெண்டு பேர் கையில் கட்டியிருந்தாங்க.
கையில கட்டியிருந்தாங்க.
ஒருத்தர் கையில் கட்டியிருந்தார், ஒயிட் கலர் கையில்.
ஆ. எது எதெல்லாம் வச்சு அடிச்சாங்க?
எது தெரில. ஆனால் கம்பி கடைன்னு சொல்கிறாங்க, ரீப்பர் கட்டை கடைன்னு சொல்கிறாங்க, ரெண்டு கடைன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அங்கே போய் பார்த்தப்ப பைப்பும் இந்த ஓஸ் டியூப்பும் தான் கிடந்துச்சு.
ஆ.
வேறு எதுவும் அங்கே இல்லை. நொறுங்கி போன மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
அந்த டைம்ல உனக்கு என்ன தோணுச்சு? அவங்க என்ன பண்ணணுங்கிற மாதிரி இருந்துச்சு?
உங்களை நானே போய் அடிக்கிற போல எனக்கு தோன்றுச்சு. ஆனால் எல்லாரும் வேடிக்கை பார்த்துருந்தாங்க, சொந்தக்காரங்களே வேடிக்கையும் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம். வேடிக்கை தான் பார்க்கணும். ஏன் எதுக்காக அந்த பயம்?
அது போலீஸ்னாலும் இந்த ஊர்லேயே ஒரு பயம்.
ஆ.
police சின்ன இது ஏட்டையா கூட பார்த்தா கூட பயம்.
அப்படிதான் இருப்பாங்க என்ன?
அப்படிதான் இருப்பாங்க இந்த ஊரில்.
அது அவங்களுக்கு ஒரு இதாகி போச்சு.
ஸ்பெஷல் டீம்னாலும் ரொம்ப பயத்தில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் யாருக்கு என்ன பண்ணணும்னு தோணலை.
ஆ. எவ்வளவு பாசமா இருப்பாரு உங்ககிட்ட?
ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
ம்.
உங்கள் நவீன கூட அவ்வளோ மேலே பாசமாக இருப்பாங்க.
ஆ.
அவங்க ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
ஏன் என்ன என்னெல்லாம் இது பண்ணி தரு, எந்த அளவுக்கு உன் மேல ஒரு தனி அக்கறை எடுப்பாரு?
அப்படின்னா எங்கள் அப்பா கூட இன்னும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது இல்லை. அஜித்தே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து வெடி வாங்க காசு கொடுத்துச்சு.
சம்பவம் நடக்கும்போது இருந்தால் நடந்ததெல்லாம் நாங்கள் வந்து அங்கே சொல்லியாச்சு, கோர்ட்டில் சொல்லிட்டோம். சொல்லிட்டு இன்றைக்கி நீதிபதி ஐயா விசாரணை நடந்துட்டு நாங்கள் அங்கே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். இதுக்கிடையில் ஒரு சிலர் வந்து நம்மளை தவறுதலாக வந்து உள்ளே கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. அந்த குற்ற பின்னணி உள்ளவங்களோட தொடர்பில் இருக்கிறவங்கள நண்பர்கள் மூலியமாக ஒரு சிலர் எனக்கு சொன்ன ரிப்போர்ட்டரே சொன்னாங்க, எல்லாரும் தாங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை.
என்ன மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க?
இந்த மாதிரி நாங்கள் தான் அடித்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சோன்ற மாதிரி, நாங்கள் தான் முதல்ல அடித்து அவங்கள்ட்ட அப்படி ஒப்படைச்சோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கேருந்து யாராவது ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்லலை. எல்லாருக்குமே தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு. அங்கே ஊர்க்காரங்களும் தெரியும். ஊர்க்காரங்க அன்றைக்கே வந்து பேட்டி கேட்டிருக்காங்க நிறைய பேர். இந்த மாதிரி சக்தின்ற பையனை அடிச்சாராம், அடிச்சு கொண்டு வந்து ஒப்படைச்சாராம்னு சொல்லி சொன்னாங்க. நான் அந்த மாதிரி நினச்சி தான் நான் அந்த வீடியோ நான் எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது. அது எல்லாத்தையும் வேணால் கேட்டுக்கிட்டேன், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அது விசாரணையில் தெரிஞ்சிடும், யார் என்னன்னு தெரிஞ்சிடும். அது கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அதில். ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணினேன்னு ஒரு நான் கூசாமல், இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அந்த வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருப்பேன் நான். ஆனால் நான் என்னையே அவனை இந்த இதில் சம்மந்தப்படுத்துன்ற வகையில் இப்படி பேசுறது ரொம்ப மன உளைச்சலாக இருக்கு இந்த 2 நாளாக. அவன் என் மாமான்ற வார்த்தை சொல்ல மாட்டேன். நான் ஜாதி மதி மதம் பார்த்து பழகுறவன் நான் கிடையாது. ஏன்னா விசாரித்து பார்த்துங்க. கடைசி நேரம் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான். அவ்வளோதான். இந்த மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன், அங்கே சொல்லிட்டேன், அவ்வளோதான். இந்த அவனுக்கு கொஞ்சமாச்சும் உறுத்தணுன்றக்காக தான் நான் அதை சொல்கிறேன். ஆனால் கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட்டு டைரக்ஷன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் அது யாருக்கு, ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என் உயிர் போனால் கூட நான் அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் இது நான் வந்தவொடனே தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடி ஆனாங்க. ஒரு சிலர் பயந்தவங்க கூட. ஆனால் இன்றைக்கி அவங்க பயப்பட ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது. எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னை பற்றி கவலைப்படலை. நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன். நான் அரசவோ மற்ற காவல்துறை உயர் அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை. அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம், குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை. நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை. இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைவருக்குமே நன்றி. பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. ஆனால் அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க, கூடயே இருந்தவங்க அந்த சம்பவத்தில். அந்த நிகழ்வுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் police ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மனசு வெளியில் சொல்ல முடியல, அவங்களால பேசவே மாட்டுறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க. அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க.